ஏன்னா ஆண்டவர் வந்து எனக்கு ஒரு வார்த்தையை தந்து செய்கிறார்னா அது என் புத்திக்கு, என் ஞானத்துக்கும், என் திராணிக்கும், என் தகுதிக்கும் மேலானது. இன்னைக்கு என்ன வாக்குத்தத்தம்? இன்னைக்கு அவர் உன்னை வாலாக்காமல் தலையாக்குவார். அப்படி இல்லை. இன்னைக்கு அவர் எப்படி என்ன பேசுறார் தெரியுமா என்கிட்ட? நீங்க இப்படிதாங்க தாவீது பேசுவாரு. எனக்கு இன்னைக்கு ரொம்ப பெருசா பேசிட்டார். இன்னைக்கு என்ன வார்த்தை? இன்னைக்கு அந்த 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 பைபிள்ல கீழே ரெண்டாவது லைன் நினைக்கிறேன், அண்டர்லைன் பண்ணிருக்க. வீட்டில் போய் காட்டி வீட்டுக்கு போன பிறகு ஐயா பைபிளை சர்ச்சிலே விட்டுட்டு வந்துட்டேன். என் வார்த்தையை நான் எப்படி பார்க்கிறேன்? எனக்கு யார் பேசுறா? அதாவது ஒருவருடைய மதிப்பு உயர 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 அப்படி ஒரு உயர்ந்தவர் என்கிட்ட நிறைய பேசணும்னே இல்லை. அவர் என்ன பார்த்தாலே எனக்கு ஒரு நம்பிக்கை வந்துடும். அவர் எனக்கு கை கொடுத்தா அந்த நம்பிக்கை இன்னும் மேலதான் எழும்பும். அவர் என்ன பேர் சொல்லி அழைத்தா, அவர் என்ன கூப்பிட்டு எனக்கு ஒண்ணு தெரியும்னு சொல்லிட்டா, அவர் வார்த்தையை தாராருன்னா பெரிய யோபு எல்லாம் இழந்து சொல்லுகிறார், ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, பெரிய காரியம். சங்கீதம் அறுபத்தி ஆறு ரெண்டுல சொல்லப்பட்டிருக்கிறது, என்னுடைய கரம் இவைகளையெல்லாம் சிருஷ்டித்ததினால் இவைகளெல்லாம். ஏசாயா அறுபத்தி ஆறு ரெண்டு, என்னுடைய கரம் இவைகளை எல்லாம் சிருஷ்டித்ததினால் இவைகளெல்லாம் உண்டாயின. நேற்று இரவுல இந்த வேத பகுதியை தான் வாசித்துட்டு தூங்க போனேன். அப்ப இந்த வார்த்தை என்ன ரொம்ப இழுத்தது. சில காரியத்தை நாம செஞ்சு வைப்போம், வீட்டில் நிறைய செய்வோம் நாம. ஆண்டவர் சொல்றாரு, உன் கை செஞ்சதுனால ஒண்ணுமே உனக்கு இல்லை, என் கரம் இதை சிருஷ்டித்ததினால் இவைகளெல்லாம் உண்டாயின. உன் வீடை சுத்தி பாரு, உன்னை சூழ்ந்திருக்கிறவங்களை சுத்தி பாரு. இன்னைக்கு உனக்குன்னு ஒரு உறவு இருக்குன்னா அதுக்கு மேல என் கரம் இருக்கு. உனக்குன்னு ஏதாவது ஒண்ணு இருக்குன்னா, இன்னைக்கு உன் கண்ணுக்கு முன்னாடி தெரியுதுல்ல, உனக்குன்னு ஏதாவது ஒன்று இருக்கிறது என்றால் அதுக்கு மேல என் கரம் இருக்கிறது. அதனாலதான் உபாகமம் எட்டுல ஆண்டவர் சொல்றார், என் சாமர்த்தியம் என் கைபலன் இப்படி சொல்லிராதபடிக்கு எச்சரிக்கையாயிரு. இன்னைக்கு ஏதாவது இருக்குன்னா, இன்னைக்கு நீங்க கார்ல போறீங்களா, பைக்ல போறீங்களா, சைக்கிள்ல போறீங்களா, ஆண்டவர் சொல்றார், இந்த கை தந்ததுனால அந்த கை ஸ்டியரிங்கை பிடிக்குது.
ஹalleluya. ஆமென். நான் சம்பாதிச்சு நான் சாப்பிடுறேன். ஆண்டவர் சொல்றார், இங்க பாரு, இந்த கை தந்ததுனால அந்த கை வே எல்லாமே.